ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM. ஸ்ரீ ஆனந்ததாசன். ரகுநாதன் என்ற இயற்பெயர் கொண்ட புரந்தரதாசர் கடவுள் கண்ணனின் திருவிடையாடலினால் பல கோடி சொத்துக்களை விட்டுவிட்டு மயவுடன் கிருஷ்ணனை தேடி பல பாடல்கள் பாடிக்கொண்டு பண்டரிபுரம் வந்து சேர்ந்ததையும், அங்கு புரந்தரி என்ற தாசியின் வீட்டில் தங்கிய போது நடுநிசியில் அவள் வீணையுடன் வெளியே சென்று விடியதற்குள் திரும்புவதையும் கண்டு அவளுக்கு தெரியாமல் இவர் பின்தொடர்ந்து சென்றதையும் போன பகுதியிலே பார்த்தோம். இனி வீடியோக்குள் செல்வோம். அதற்கு முன்னதாக இதுவரை நமது ERAITHUVAM யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு நீட்ட வேண்டுகிறோம். நன்றி. அன்னைக்கும் வழக்கம் போல நடுநிசியில புரந்தரி கையில வீணையோட வீட்டை விட்டு வெளியேறினான். அவள் அறியாதவாறு ரகுநாதன் தாசரும் அவளை பின்தொடர்ந்தார். அவள் பாண்டுரங்கனின் கோயிலுக்கு சென்றாள். இவளுக்காகவே கடவுள் காத்திருப்பது போல கோயில் கதவுகள் திறந்திருந்தன. புரந்தரி உள்ளே சென்றாள். ரகுநாதன் ஒரு பெரிய தூணின் பின்னால் ஒளிந்து கொண்டார். அங்கு கருவறையில் நின்றிருந்த விட்டலிடம் வீணையை தந்தாள். கண்ணன் விட்டலன் வீணையை மீட்டுத் தொடங்கினான். ரகுநாதனின் இதய தந்திகள் பக்தியால் பரவசமாய் அனுராகம் பாடியது. புரந்தரியின் அற்புத அபிநயங்கள் இரண்டும் சேர்ந்து இதை மெய்மறக்கச் செய்தது. மாயக்கண்ணனுக்கு ரகுநாதன் மறைந்திருப்பது தெரியாமல் இருக்குமா? வீணையின் நாதத்தை கேட்டும் புரந்தரியின் நடனத்தை கண்டும் தன்னை மறந்திருந்த ரகுநாதன் அப்படியே பரவசமானான். அப்போது கள்ளக்கண்ணன் வீணையில் ஒரு அவசரத்தை எழுப்பினார். அவ்வளவுதான். தூணுக்கு பின்னால் ஒளிந்திருந்த ரகுநாதன் தன்னை அறியாமல் வெளியே வந்து விட்டலிடம், என்ன இப்படி அவசரத்தை வாசிக்கிறாய் என்று கோபமாக கத்த, புரந்தரி இவனை பார்த்து திகைத்து நிற்க விட்டலோ ரகுநாதனை பார்த்து சிரித்தான். பிறகு, ரகுநாதா, நீ எதற்காக ஒளிய வேண்டும்? என்னை பார்க்கத்தானே வந்தாய்? நேரடியாக நேரடியாக வந்து என்னை பார்த்தே பாடியிருக்கலாமே. உன்னை வெளியே கொண்டு வரவே அவசரத்தை வாசித்தேன் என்று சொன்னான் கண்ணன்.
ரகுநாதன் இழிவுக்கு வந்து தரையில் விழுந்து விட்டலனை நமஸ்கரித்தான். அப்போது பாண்டுரங்கன், ரகுநாதா, உன்னை என்னிடம் வரச் செய்த புரந்தரியே உனக்கு குரு. அவரிடம் உபதேசம் பெற்று பெரும் பேறு பெறுவாய். இனி உன்னை அனைவரும் புரந்தரதாசர் என்றே புகழ்வார்கள் என்று அருளி மறைந்தார். பாருங்கள், இழிவான தொழில் செய்பவராக இருந்தாலும் தன்மேல் காதல் கொண்டிருந்தால், பக்தி வைத்திருந்தால் அந்த பக்திக்கேற்ப மேன்மையை தருவான் கடவுள். அந்த மேன்மையை பெற்ற புரந்தரி. ரோகநாதன் புரந்தரின் பாதம் பணிந்து அவன் தீட்சை பெற்று மிகச்சிறந்த இசையமைப்பாளராக திகழ்ந்தார் புரந்தரதாசர். ஆணவம், கன்மம், மாயை மும்மலங்களில் ஆணவமலத்தை மட்டும் நீக்கவே முடியாது. அது நம் கூடவே வரும். கடவுளை நேராக தன் இரு கண்களால் தரிசித்த புரந்தரதாசருக்கும் ஆணவம் மேலோங்கியது. கர்நாடக இசையை உருவாக்கி அதை அனைத்து இடங்களிலும் பாடி தன்னுடைய பாராட்டுக்களை பெற்று வந்தார். அவருக்கு சீடர்கள் பலர் சேர்ந்தனர். தன்னிடம் கன்னட சங்கீதம் கற்ற சீடர்கள் சரியாக பாடாது போனால் அவர்களை கோபிப்பதும் தலையில் குட்டுவதும் ஆக இருந்தார். இவருடைய ஆணவமலத்தை அழிக்க கடவுள் ஒரு நாடகம் புரிந்தார். ஒருமுறை புரந்தரதாசர் வீதி வழியாக சீடர்களுடன் வந்து கொண்டிருக்கும் போது ஒரு வீட்டின் மேலிருந்து ஒருவன் இவர் இயற்றிய பாடலை ஸ்வரம் இன்றி தன் போக்குக்கு பாடிக்கொண்டிருந்தான். இதை கேட்ட அவர் கோபம் தலைக்கேறியது. தன் சீடர்களிடம் அவன் அழைத்து அழைத்து வா சொன்னார். சீடர்கள் அவனை அழைத்து வந்தார்கள். அவனுக்கு இது தெரியாது. இவரது பாடலை கேள்விப்பட்டு பாடிக்கொண்டிருந்தான். ஆனால் சிறந்த கிருஷ்ண பக்தன். வந்தவனிடம் புரந்தரதாசர், இது யாரோட பாட்டு தெரியுமா அப்படின்னு கேட்டார். அவன் தாசனோட இந்த பாட்டு அப்படின்னு அப்படின்னு அடக்கமா சொன்னான். இப்படியா பாடுறது, தொண்டை கட்டினா போல அப்படின்னு கேட்டார். ஐயா, என் குரலே இப்படித்தான்னு பவ்யமா பதில் சொன்னான். அவரிடம், நீ தாசரை பார்த்திருக்கிறாயா அப்படின்னு கேட்டார். இல்லைங்க ஐயா, எனக்கு அந்த எனக்கெல்லாம் அந்த பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டான். உடனே இவர் அவனிடம், நான் தான் புரந்தரதாசர் என்றவுடன் அவன் அப்படியே ஒரு காலில் விழுந்து உணர்ச்சி மேலிட அழுதான். ஆனால் இவர் அவன்கிட்ட, இதெல்லாம் எனக்கு முடியாது, என் பாடலை ஒழுங்கா பாடுறவன் தான் எனக்கு பிடிக்கும், இப்ப பாடுறேன் கேளு அப்படின்ட்டு அவன் பாடிக்கொண்டிருந்த தன் பாட்டை பாட ஆரம்பித்தார்.
என்ன வந்தது? இவருடைய தொண்டை கட்டிப்போச்சு, வார்த்தையே வரல. சீடர்களும் அந்த மனிதனும் பதறி போனார்கள். சில நிமிடங்களில் அவர் குரல் சரியாயிடுச்சு. கடவுள் கொடுத்த இந்த தண்டனையையும் அவன் பெருசாக எடுத்துக்கல. தொடர்ந்து தன் சீடர்களையும் கிருஷ்ண பக்தர்களையும் பாகவதர்களையும் அவமானப்படுத்திக் கொண்டே இருந்தான். விட்டலன் இவர் ஆணவத்தை அடியோடு அழிக்க முடிவு செய்து முடிவெடுத்தான். புரந்தரதாசனின் உருவத்திலே லீலாவதி என்ற தாசியின் வீட்டிற்கு சென்றார். இவரை பார்த்தவுடன் அவள் அவரை வரவேற்று அன்பு உபசரித்தாள். இவர் அவரிடம் கூடாத முறையில் பேசினார். அவளிடம், ஐயா, நீங்கள் இங்கே வந்து என் பாக்கியம். ஆனால் நீங்கள் வர வரக்கூடிய இடம் இது அல்ல. தயவுசெய்து இப்படியெல்லாம் பேசுவதாயிருந்தால் நீ சென்று வாருங்கள் என்று கண்டிப்புடன் கூறினாள். உடனே புரந்தரதாசர் உருவத்திலிருந்த விட்டலன், சரி, நான் போகிறேன், உனக்காகத்தான் இந்த பொற்காப்பு என்று வலுக்கட்டாயமாக அவள் கைகளில் தெளித்து சென்று விட்டான். மறுநாள் காலையில் கோயிலை திறந்த பட்டாச்சாரியார், இறைவனின் ஒரு கரத்தில் பொற்காப்பு காணவில்லை என்று அரசனிடம் முறையிட்டார். அரசன் பொற்காப்பு கிடைத்தால் ஒப்படைத்து விடுங்கள் என்று ஊர் முழுவதும் தண்டோரா போடச் சொன்னான். லீலாவதி அரண்மனை சென்று, நேற்றிரவு புரந்தரதாசர் தன் வீட்டிற்கு வந்து இந்த பொற்காப்பை வலுக்கட்டாயமாக தன் கையில் திணித்துவிட்டு சென்றதை கூறினாள். மன்னன் கோபத்துடன் புரந்தரதாசரை கைது பண்ண அழைத்து வரச் சொன்னான். புரந்தரதாசர் மன்னனிடம், நான் நேற்று பாண்டுரங்கன் கோயிலுக்கு செல்லவே இல்லை, இவளையும் எனக்கு யாருன்னு தெரியாது என்றான். மன்னன் கோபத்தோடு, தவறு செய்தவுடன் பொய்யும் கூறுகிறாயா? இவனுக்கு முப்பது கசடி கொடுங்கள் என்று உத்தரவு போட்டான். புரந்தரதாசர் விட்டலனிடம், எத்தனையோ பேருக்கு மனக்கவலை ஏற்படுத்தி அவர்களை வேதனை படைய செய்திருக்கிறேன், பலரை நான் அவமரியாதை செய்திருக்கிறேன். இந்த தண்டனை எனக்கு தேவைதான். இறைவா, ஆணவத்தால் நிலைக்கு வந்துவிட்டேன். எனக்கு தன் எனக்கு தண்டனை கொடுத்து இந்த ஆணவத்தை என்னிடமிருந்து அகற்றுங்கள் என்று அழுது புலம்பினான். கசையடி கொடுக்க ஏற்பாடாயிற்று. அப்போது மன்னா, புரந்தரன் அந்த இழி செயலை செய்யவில்லை. அவனிடமுள்ள நான் என்ற ஆணவத்தை ஒழிப்பதற்கு நானே இந்த நாடகம் செய்தேன். அவன் புனிதமானவன் என்று அசரீரி ஒலிக்க மன்னன் புரந்தரனை புரந்தரதாசரை வணங்கி மன்னிப்பு கோரி அவர் விடுதலை செய்தான்.
புரந்தரதாசரின் ஆணவம் அடி அடியோடு அழிந்தது. அவர் பிறகு பல வருடங்கள் கிருஷ்ணகானம் பாடி கண்ணன் திருவடிகளை அடைந்தார். இவரை தேவரிஷி நாரதரின் அவதாரம் என்பார்கள். இவர் கர்நாடக இசையின் தந்தை. கர்நாடக இசை பயிற்சிக்கு தேவையான ஸ்வர வரிசைகள், ஜண்ட வரிசைகள், அலங்காரங்கள், கீதங்கள் இவற்றை இயற்றியவர் இவரே. கர்நாடக இசையின் ஆரம்ப பயிற்சிக்கு ஏற்ற ராகம் மாய மாளவகௌளை என்று உருவாக்கி தந்தவர் இவரே. இவருடைய அநேக சிறந்த பாடல்களில் மிகவும் பிரசித்தி பெற்றது கிருஷ்ணானி பேகனே பாரோ என்ற பாடல். புரந்தரதாசர் கர்நாடகத்தில் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலாம் வருடம் பிறந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு வருடங்கள் வரை வாழ்ந்து கர்நாடக இசையின் மூலம் மக்களுக்கு பக்தியை வளர்த்து இவர்களை சேர்ந்த மாபெரும் மகான். வைணவ பக்தியில் உச்சம் தொட்ட இவரை போல் சைவ பக்தியில் உச்சம் தொட்ட ஒரு பேராசானை அடுத்த பகுதியிலே பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். நமது ERAITHUVAM யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் கொடுங்கள், பெல் பட்டனை அழுத்தி ஆல் கிளிக் செய்யுங்கள். உங்கள் விமர்சனங்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்கள். அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களின் இடைவிடாத ஆதரவுக்கு மிக்க நன்றி. என்றும் சிவன்புடன் உங்கள் ஸ்ரீ ஆனந்ததாசன். திருச்சிற்றம்பலம்.